ஐயா, நம்ம தொடங்கிடலாங்க. நண்பர்களே, தோழர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். புதுவை தமிழாசிரியர்களின் மின்முற்றத்தின் சார்பாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த மின்முற்ற நிகழ்விலே இணைந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்களுக்கும், ஆசிரியர் பெருமக்களுக்கும், ஆன்றோர்களுக்கும், சான்றோர்களுக்கும் எங்களுடைய மின்முற்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று மின்முற்றத்தினுடைய 175வது நிகழ்வு. இந்த 175வது நிகழ்விலே நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய புதுவையினுடைய கல்வித்துறையிலே மிகச்சிறந்த ஒரு ஆளுமையை நாம் சந்திக்க இருக்கின்றோம். ஐயா முனைவர் தாஸ் அவர்களை நாம் சந்திக்க இருக்கின்றோம். ஐயா அவர்கள் நம்முடைய கல்வித்துறையிலே ஆங்கில விரிவுரையாளராக இருந்து தன்னுடைய பணியை நிறைவு செய்திருப்பவர். தொடர்ச்சியாக அது மட்டுமல்லாமல் பணி நிறைவு பெற்றாலும் கூட தொடர்ச்சியாக இந்த கல்வி சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு நம் புதுவையிலே ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமை. ஐயா அவர்கள் இன்று நம்மோடு இணைய எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒரு அருமையான ஒரு தலைப்பு, தரமான ஆசிரியர் கல்வி ஒரு ஆய்வு என்கின்ற தலைப்பிலே நம்மோடு இணைகின்றார்கள். ஐயா அவர்கள் தொடர்ச்சியாக இந்த ஆசிரியர் கல்வி குறித்து ஐயா அவர்கள் நிறைய தன்னுடைய கட்டுரைகளை படைத்தளித்திருக்கின்றார்கள். ஐயா அவர்கள் தொடர்ச்சியாகவே நம்முடைய கல்வி சார்ந்து இயங்கக்கூடிய நிறைய கட்டுரைகள், ஆய்வு கட்டுரைகள் மட்டுமல்லாமல் நூல்களையும் படைத்திருப்பவர். தன்னுடைய 37 ஆண்டு காலம் ஆசிரியர் பணியிலும் நிறைய ஒரு கல்வி சார்ந்த ஒரு முன் அனுபவம் உள்ள ஒரு ஆளுமை. அது மட்டுமல்லாமல் ஒரு 2 ஆண்டுகள் ஆச்சாரியா கல்வியியல் கல்லூரியிலே தன்னுடைய பணியினையும் தொடர்ச்சியாக அந்த கல்வி சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு ஆளுமையாக ஐயா அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். 25க்கும் மேற்பட்ட ஒரு ஆய்வு கட்டுரைகளை படைத்தளித்திருக்கின்றார். அவையெல்லாம் NCERT, IGNOU, British Council போன்ற இந்த பதிப்பகங்களிலே இந்த இதழ்களில் எல்லாம் கட்டுரைகளாக வெளிவந்திருக்கின்றன. அவை அச்சிடல் வெளிவந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் நுழைவுத் தேர்விற்கான ஆங்கிலம் தமிழ் விளக்கத்துடன் அந்த நுழைவுத் தேர்வுக்கான அந்த நூல்களை எல்லாம் ஐயா அவர்கள் படைத்தளித்திருக்கின்றார்கள். இப்படி சிறந்து விளங்கக்கூடிய கல்வி சார்ந்து தொடர்ச்சியாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு ஐயா அவர்கள் தொடர்ச்சியாக இந்த கல்வி சார்ந்த பணியிலே தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஐயா அவர்களை இந்த மின்முற்றம் சார்பாக சந்திப்பிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து பார்வையாளர்களையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என அன்போடு வரவேற்று இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம். ஐயா, என்னை கருத்தரங்கம் உங்களுடையது ஐயா.
தடங்களுக்கு வருந்துகிறோம். ஐயா அந்த தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக இப்பொழுதுதான் இணைகின்றார்கள். ஐயா, உங்களுடைய மைக்கை ஆன் பண்ணுங்க. ஐயா, மைக் ஆன் பண்ணுங்க.
சரியா இருக்கு.
சரிங்க.
இப்ப சரியா இருக்கு, இப்ப சரியா.
ஐயா.
ஹலோ.
ஹலோ. நீங்க பேசலாங்க.
சார் கேக்குதா? வாய்ஸ் கிளியரா இருக்கா சார்?
பேசலாங்க, நீங்க பேசலாம்.
புதுச்சேரி தமிழாசிரியர்கள் இயக்கம் தொடங்கி வைத்திருக்கக்கூடிய இந்த மின்முற்றத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், இணை இயக்குனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும், உதவி பேராசிரியர் அவர்களுக்கும், நண்பர்களுக்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மின்முற்றம் சார்பாக அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இது குறித்து அதிகமாக ஆர்வம் காட்டி உழைத்து பல்வேறு வகைப்பட்ட கருத்துக்களை அனைவருக்கும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தில் இருக்கும் ஐயா வீரமணி அவர்களுக்கும், தமிழ் அமைப்பை சார்ந்த மற்ற ஆசிரியர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தரமான ஆசிரியர் கல்வி ஓர் ஆய்வு. தரமான ஆசிரியர் கல்வி இதை பற்றி நாம் பல்வேறு வகைகளில் பேசலாம். அதற்கு முன்னாக நாம் ஏன் இந்த ஆசிரியர் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்?
ஏனென்றால் அடிப்படையான கல்விக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய அடிப்படையான திறன்களை குழந்தைகளுக்கு வளர்க்கக்கூடிய கல்விக்கு உறுதுணையாக இருப்பது ஆசிரியர் கல்வி. ஒரு நாட்டினுடைய மனித வளம் வெறும் எண்ணிக்கையில் இருந்தால் மட்டும் போதாது, கல்வி திறன் அடைவுகள் பெற்ற மனித வளமாக இருக்க வேண்டும். கட்டிடம் தொடர்பாகவும் நிதி தொடர்பாகவும் சூழல் தொடர்பாகவும் பரந்து பரந்து விரிந்த எவ்வளவு எல்லைகள் இருந்தாலும் ஒரு நாடு முன்னேற்றம் அடையாது. மனித வளம் திறனுடைய வளமாக இருக்க வேண்டும். மனித வளம் திறனுடைய வளமாக இருந்தால்தான் அந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி பெருகும். அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு கல்விக் கொள்கையும் 1968இல் வந்த கல்விக் கொள்கையும் சரி, 86இல் வந்த கல்விக் கொள்கையும் சரி, அதன் பிறகு அந்த கல்விக் கொள்கை, ஆசிரியர் கல்வி தொடர்பான தேசிய கல்வி குழுமம் அனைத்துமே ஆசிரியர் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. இன்னும் சொல்ல போனால் 1903, 1914 அன்று வெளியிடப்பட்ட கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ரெசல்யூஷன்ஸ் என்ற கல்வி தொகுப்பிலையும் சர்ஜன் கமிட்டியும் யூனிவர்சிட்டி எஜுகேஷன் கமிஷன் 1949இல் வந்த பல்கலைக்கழக மானிய குழுவிலும் 1953இல் வந்திருக்கக்கூடிய ஏஎல் முதலியார் கல்வி கமிஷனிலும் ஆசிரியர் கல்வியும் அதை சார்ந்த பல்வேறு வகையான கல்வியிலும் ஆசிரியர் கல்வியை பற்றி மிகவும் அதிகமாக, குறிப்பாக வேலைக்கு வந்துவிட்ட பிறகு, அதாவது பணியிடை பயிற்சி என்ற வார்த்தை அதிகமானவர்களுக்கு தெரியாத.
தடங்களுக்கு மன்னிக்கவும். ஐயா அவர்களுடைய பேண்ட்வித் வந்து ரொம்ப லோவாக இருக்கிறதுனால தான் அது சரியா இல்லை. ஐயா இப்போ திரும்ப இணைஞ்சிருவாங்க.